இன்று போல என்றும் வாழ்க எங்கள் வீட்டு பொன்மகளே, வாழை கன்று போல தலைவன் பக்கம் நின்றிருக்கும் குலமகளே. திருநிறை செல்வி மங்கையர்க்கரசி திருமணம் கொண்டாள் இனிதாக, என்கிரு விழி போலே மணமகள் வாழ இல்லறம் காணட்டும் நலமாக, இல்லறம் காணட்டும் நலமாக. எல்லாருக்கும் வணக்கம். இப்ப பாடிய பாடல் கவிஞர் வாலியினுடைய கற்பனை. இப்ப இன்றைய பதிவு, ஒரு நண்பருடைய திருமண மடலை பார்த்தேன். அந்த திருமண மடல்ல திருவளர் செல்வன் இந்த இச்சு போட்டு எழுதியிருந்தாங்க. திருவளர் செல்வன், திருவளர் செல்வி. அப்ப அவர் என்கிட்ட கேட்டார், இது சரியா, இந்த வார்த்தை போடுறது சரிதானா? அப்ப அதுக்கு பதில் சொல்லணும் இல்லையா? அந்த பதிலை இப்ப பதிவாக சொல்றேன். நம்முடைய இலக்கியத்தை பார்க்கின்ற பொழுது நம்ம தொல்காப்பியர் இலக்கணத்தில் என்ன சொல்றாரு அப்படின்னா, வினைத்தொகை சொல்லுக்கு இடையில் வல்லினம் மிகுதல் இல்லை. வினைத்தொகையாக வரக்கூடிய அந்த வார்த்தைக்கு இடையில வல்லின சொல் வரக்கூடாது. அப்ப திருவளர் செல்வன் இச்சு இல்லாம திருவளர் செல்வன், திருவளர் செல்வி அப்படித்தான் இருக்கணும். அதே மாதிரி திருநிறை செல்வன் இச்சு போட்டு எழுதுவாங்க. திருநிறை செல்வி அங்கே இச்சு, அந்த இச்சுங்கிற வார்த்தை வரக்கூடாது. திருநிறை செல்வன், திருநிறை செல்வி, இதுதான் சரியானது. இப்ப நம்ம முன்னோர்கள் எவ்வளவு புத்திசாலிகளாக இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப வீட்டில் இப்ப மூத்த பையனோ அல்லது பொண்ணோ திருமணம் பண்ணி கொடுக்குறாங்கன்னு வைங்க. அப்ப என்ன செய்வாங்க, திருவளர் செல்வன் அல்லது திருவளர் செல்வின்னு போடுவாங்க. அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்னா, திருவளர் செல்வன் திருவளர் செல்வின்னு சொன்னா இதுக்கு அப்புறமும் எனக்கு குழந்தை இருக்கு, அவர்களுக்கு திருமணம் நடக்க இருக்கின்றது என்பதை அப்படி சொல்லுவதாக இந்த வார்த்தையை பயன்படுத்துவார்கள். அவர்கள் வீட்டிலேயே நிறைவு திருமணம், அதுக்கப்புறம் திருமணத்துக்குரிய குழந்தைகள் இல்லை. அப்ப என்ன செய்வாங்க அப்படின்னா, திருநிறை செல்வன், திருநிறை செல்வி, இந்த திருநிறைங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அப்ப நம்ம முன்னோர்கள் எவ்வளவு அறிவுடைய புத்திசாலிகளாக அவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள் அந்த வார்த்தையை பார்த்தோன்னு தெரிஞ்சுக்கிடுவோம். ஆக திருவளர் செல்வன், திருநிறை செல்வன், திருவளர் செல்வன், திருநிறை செல்வி, இந்த இச்சு இல்லாம எழுதணும். இச்சுங்கிற வார்த்தையை போடாம திருவளர் செல்வன், திருநிறை செல்வன் என்று எழுதினால் அந்த வார்த்தை சரியானது. இப்ப இதைத்தான் இப்ப இந்த பதிவாக இன்னைக்கு சொல்லியிருக்கிறேன். ஆக இனிமேல் வரக்கூடிய காலங்களில் அந்த திருமண பத்திரிகையில் நாம் அதை சரிபார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா பத்திரிகைக்காரர்களை நம்ம குறை சொல்ல முடியாது. நாம் அதை சரி செய்து கொள்வது என்பது சால சிறந்தது. கடவுள் நினைத்தான் மணநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே, திருமகளே நீ வாழ்கவே. அவனே நினைத்தான் வாழ்வும் கொடுத்தான் வளமும் உண்டானதே, திருமகளே நீ வாழ்கவே. ஆயிரம் காலமே வாழவே திருமணம், ஆயிரம் காலமே வாழவே திருமணம். நன்றி.